வணக்கங்க ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்டூடெண்ட் டாக்டர் ரோஷினி சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேஜஸையும் க்ளியர் பண்ணி வாலண்டியர் ரேங்க் செவன் ஃபிஃப்டி ஃபோர் வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்களுக்கான ஃபெலிசிட்டேஷன் ஃபங்க்ஷன் தான் இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணோம் ஸோ அவங்க வந்து இந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சங்கர் ஐஸ் அகாடமி கோயம்புத்தூரில் ஜிஎஸ்பிசிஎம் ப்ரோக்ராமில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க ஸோ அவங்களோட கண்ட்டினியூவஸ் எஃபர்ட் அவங்களோட பேரண்ட்ஸோட சப்போர்ட்

இப்போ ப்ரிலம்ஸ் மெயின்ஸ் அண்ட் இன்டர்வியூ க்ளியர் பண்ணி ஆல் இந்தியா ரேங்க் செவன் ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் எடுத்திருக்கேன் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் நான் ஒரு ஃபுல் டைம் டாக்டர் அதனால நிறைய சேலஞ்சஸ் இந்த எக்ஸாமுக்கு எனக்கு இருந்தது பட் அதுலேயுமே எல்லாத்துலேயுமே அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அதுதான் முக்கியமாக ஐ ஃபெல்ட் அண்ட் டைம் எனக்கு இருக்கிற டைம் மேனேஜ் பண்ணி ஃபோர் சப்ஜெக்ட்ஸு கரெக்டாக படித்து நைட்லேயோ இல்லை மார்னிங் ஏர்லி மார்னிங்லையோ இருந்து படித்து அதுக்கப்புறம் Uh, work panni, work ke test, micro test and uh, answer writing. Ella panni. Uh, effort Actually, I cleared it in this sentence And uh, I really feel thankful and I feel so blessed uh, because the nare effort ir effort result uh, happy feel And special thanks to Shankar's IAS Academy because like 2019 And the foundation course the ஷங்கர்ஸ்ல நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பட் ஐ டோல் லைக் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலை பிகாஸ் ஆஃப் கோவிட் பட் அந்த ஃபவுண்டேஷன்ல தான் நம்ம அந்த நம்ம மாடர்ன் ஹிஸ்ட்ரி இல்லை பொலிட்டி எக்கனாமி அதெல்லாம் அந்த பேஸ் எனக்கு கிடைச்சிருக்குது அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ணிவிட்டு ஆனால் இந்த இது இந்த இதுலேயும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் ஐ ரீச் த ஸ்டேஜ் அண்ட் ஷங்கர்ஸ் ஹேஸ் பீன் மை பில்லர் இன் இன்டர்வியூ மென்டர்ஷிப் ஆஸ்பு எஸ்பெஷலி அருண் சார் கூடயும் சைலேஷ் சார் அந்த அவங்களோட எல்லாமே மென்டர்ஷிப் Uh, program line joined. That's uh, why I had got like lots of inputs and help. So, Shankar's my help, my thanks. And to Yalini ma'am also, and for everybody at Shankar's, my thanks. And uh, for every other aspirant, like 2024 and 2025 at uh, all the best. Understand the demand of the exam and give your best so that you can crack it uh, well. Thank you. ஆக்சுவலி இந்த இதுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இதில் மூணு ஸ்டேஜஸ் இருக்குது ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் அது மாதிரி இன்டர்வியூ அதில் ப்ரிலிம்ஸோட டிமேண்ட் வந்து மெயின்ஸில் இருந்து வெத் வித்தியாசமாக இருக்கும் டிமேண்ட்னு நான் மென்ஷன் பண்ணது அந்த ப்ரிலிம்ஸோட சிலபஸில் நிறைய ஃபோக்கஸ் சிலபஸ் இருக்குது அப்போ அவ அந்த சிலபஸில் நம்ம கொஸ்டின்ஸ் ஒரு எடுத்து எடுத்து அந்த கொஸ்டின்ஸை நம்ம ப்ராப்பராக அனலைஸ் பண் பண்ண பண்ணணும் பிகாஸ் அந்த கொஸ்டின்ஸ்லயே அவங்க என்ன கொஸ்டின் நம்ம கிட்ட கேட்டுருக்கோ அந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் நம்ம கொஸ்டின் ப்ராப்பரா அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி ஆன்சர் நம்ம கொடுக்கணும் பிகாஸ் இந்த ப்ரிலிம்ஸ் லைக் த்ரீ ஃபோர் ஆப்ஷன்ஸ் இருந்தார் அந்த ஃபோர் ஆப்ஷன்ஸும் மோர் ஆர்லெஸ் ஈக்குவலா மாதிரி தான் இருக்கும் ஆனா அந்த எந்த கொஸ்டின் நம்ம கிட்ட கேட்டுருக்கோ அந்த கொஸ்டின் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டா ஆன்சர் கொடுக்கறதுக்காக அதான் ப்ரில்ஸுக்கு நமக்கு ஸ்கோர் பண்ண முடியும் அதே மாதிரி மெயின்ஸ்ல பார்த்தேன்னா மெயின்ஸ்ல நிறைய கிரிட்டிக்கல் வேர்ட்ஸ் இருக்கு சில கொஸ்டின் வந்து அனாலிசிஸா இருக்கும் சிலது வந்து கிரிட்டிக்கலி அனாலிசிஸா இருக்கும் சிலது வந்து எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இருக்கும் டிஃபைன் பண்ற மாதிரி இருக்கும் அப்ப அது எந்த கொஸ்டின் எந்த மாதிரி கொஸ்டின் தான் நம்ம கிட்ட இருக்கோ அந்த அதோட டிமாண்ட் பார்த்து அதுதான் நம்ம டிமாண்ட்னு மீன் பண்ணுறது அந்த டிமாண்ட பார்த்து என்ன நம்ம கிட்ட கேட்டு இருக்கோ அதை கொஸ்டின் ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் அனாலிஸ் பண்ணி தான் நம்ம ஆன்சர் பண்ணணும் இதுதான் இன்டர்வியூ ஸ்டேஜ்லயும் இன்டர்வியூ ஸ்டேஜ்லயும் நம்ம கிட்ட என்ன கொஸ்டின் கேட்டு இருக்கோ அதுல அவங்க என்ன ஆன்சர் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கோ அது நம்ம ஒரு ஒரு டூ மினிட்ஸ் நம்ம திங்க் பண்ணி அதோட ஒரு ப்ராப்பர் ஆன்சர் கொடுத்திருந்தானா லைக் ஆல் தீஸ் த்ரீ ஸ்டேஜஸ் கேன் கம் என்ஹாண்ட் நான் நினை நினைக்கிறேன்